ஹலோ, ஹாய், குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் சண்டை சாந்தி. நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம வந்து தோசை பண்ண போகிறோம். தோசை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இது கொஞ்சம் ஒரே தோசை சாப்பிட்டு போர் அடிக்கும் இல்லையா? அதனால இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே தான் போடுறேன். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள்: இது தெனை மாவு, இது கோதுமை மாவு. ஓகேவா? உப்பு, அதுக்கு அந்த மாவுக்கேற்ற உப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் கொஞ்சம், வேர்க்கடலை கொஞ்சமாக, மிளகு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. ஓகேவா? இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஆனால் இது கூட பச்சரிசி இது மாவு கொஞ்சம் வச்சுக்கணும். ஆனால் என்கிட்ட கொஞ்சம் தோசை மாவு இருந்துச்சு பச்சரிசியில் அரைச்சதால், அதனால் நான் பச்சரிசி மாவையே கலந்துக்கிட்டேன். பட் கொஞ்சம் மாவாக இருந்துச்சுன்னா, இட்லி மாவோ தோசை மாவோ இருந்தால் கூட அதை வச்சு பண்ணலாம். ஆனால் அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் புளிப்பு சேர்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் இட்லி மாவு தோசை மாவுலாம் கொஞ்சம் இருந்ததால் நல்லா கொஞ்சமாக சீரகம் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் செய்ய போகிறது ஒரு 2 பேருக்கு உண்டான அளவு. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தெனை மாவு கொஞ்சமாக அதில் போட்டுக்கிறேன். அப்புறமா கோதுமை மாவு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். கப்பு தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு 3 பேருக்கு தேவைன்னா 3 பேருக்கு உண்டான மாவு. நான் எங்கள் 3 பேருக்கு தான், குட்டி பசங்க தான், நாங்கள் 2 பேரும் தான். ஸோ எங்களுக்கு அது போதும். இதை போட்டுக்கிட்டேன். அடுத்தது கருவேப்பிலை. இதை வந்து நம்ம வதக்க முடியாது, பச்சையாக தான் போடணும். ஸோ இதை நான் பச்சையாக போட்டுக்கிட்டேன். அடுத்தது உப்பு. உப்பும் போட்டு, ஏன்னா பிங்காக இருக்கே பார்க்காதீங்க, இது பிங்க் சால்ட்டு, அதாவது இந்து உப்பு, ஓகேங்களா? தூள் போட்டுக்கிட்டேன் அதுக்கு தேவையான. இப்போது ஸ்டவ்வை கொளுத்தி கடாயை வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இது கொஞ்சம் ஆந்திராவில் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க இந்த மாதிரி தோசை. வித்தியாசமாக எங்கேயும் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு இல்லை. நாங்கள் பார்த்தப்போ கற்றுக்கிட்டது தான் இது. பட் இதுக்கு தெனை மாவு தான் போடணும் இல்லை, உங்கள்கிட்ட வேறு ஏதாவது மாவு இருந்தால் கூட போட்டுக்கலாம். இல்லை ரவை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப ரவை சேர்த்தாம கல் மாதிரி எதுவும் தோசை கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை சுடணும், அந்த டெக்னிக் தெரியணும் இல்லையா, அதனால் சொன்னேன். வேறு ஏதாவது கோதுமை மாவு கூட வேறு ஏதாவது மாவு, ராகி மாவு இருந்தால் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாவு தேவையோ அதில் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிட்டேன். இப்போது எண்ணெய் காயுது, கடுகு பொரியணும். ஓகேவா? கடுகு பொரியும் போது பொரிஞ்சு முடித்தோடனே உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பு கடலை லைட்டாக ப்ரௌன், ரொம்ப கருக்கக்கூடாது, லைட்டாக செவக்கும் போதே லைட்டாக ரொம்ப செவந்துடக்கூடாது, லைட்டாக தான். இந்த ஸ்டேஜில் வெங்காயமும் பச்சை மிளகா, இஞ்சி இது மூணையும் ஒன்றா போட்டுக்கோங்க. ஓகேவா? இது மூணும் ஒன்றா போட்டு பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகா அது கூட சேர்ந்து அப்படியே வதங்குது. வதங்கும் போது எடுத்து வச்ச 2 மிளகு, ஏன்னா பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதில் மிளகு நல்லாயிருக்கும் கூட போட்டால் கொஞ்சம் அது வேறு மாதிரியான காரம் வரும். நான் சம்டைம்ஸ் பச்சை மிளகா கூட சேர்க்காம வெறும் வெங்காயம் மிளகு மட்டுமே சேர்த்து கூட பண்ணுவேன். வேர்க்கடலை 2 வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு வகைகள் போடும்போது என்னென்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கடித்து சாப்பிடும்போது கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வேர்க்கடலாம் ரொம்ப தாங்காததுனால சும்மா இதை இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டு அவ்வளோதான். 2 நிமிஷம் ஆன உடனே இந்த சீரகம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சீரகத்தை நல்லா அப்படி கையில் கொஞ்சம் அப்படி பொடி நல்லா நசுக்கி போடணும். சீரகம் கொஞ்சம் எப்போவுமே சமைக்கிறது நசுக்கி போட்டால் அது வாசனையே வேறு, அது உள்ளே இருக்கிற இதெல்லாம் வந்து நமக்கு ஜூஸ்லாம் கொஞ்சம் இறங்கும். இப்போ மேலோட போட்டால் இறங்கும், பட் கொஞ்சம் லேட் ஆகும். இது இன்ஸ்டண்ட்டாக உடனே அப்படி ஆகும். ஓகேங்களா? எல்லாமே இங்கே நல்லா ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான பொசிஷன். இதுதான் இந்த டைமில் நம்ம இறக்கிட்டு இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அந்த மாவு இதில் போட்டுக்கணும். எல்லாத்தையும் வழித்து அதில் போட்டுக்கணும். அவ்வளோதாங்க, இதை போட்டுட்டேன். இப்போ மொத்தமாக நம்ம தோசைக்கு கரைக்கிற மாதிரி கரைக்கக்கூடாது. தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தோசையை இதை கரைச்சிக்கணும். ரொம்ப திக்காக ஊற்றினா ஒரு மாதிரி வறட்டி மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் தண்ணி வாக்கில் நான் கரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், தோசை மாவு கரைச்சிருக்கேன். இந்த பொசிஷனில் இருக்கணும், ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாகவும் மீடியமாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும் தோசை மாவு எப்படி கரைக்கிறதுன்னு, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டாவது, இந்த தோசை சாப்பிட்றது பசங்க இதை பார்த்தோன்னே எப்போவுமே சாப்பிட்டு தோசையா அப்படின்னு சலிக்கிற பசங்க கூட இது என்னம்மா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் கோதுமையா அப்படின்றதே தெரியாது. அதுதான் பெரிய விஷயம், கோதுமை மாவுங்கிறது. ஓகேவா? வாங்க தோசை ஊற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. தோசை எப்பவுமே இந்த மாதிரி தோசைங்கள்லாம் கொஞ்சம் சுற்றி ஊற்றிட்டு தான் ஊற்றணும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இந்த தோசை ஊற்றி திருப்புற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எப்பவுமே இந்த கலந்த மாவு தோசைங்க, ரவா தோசை எல்லாமே வந்து நம்ம சுற்றி ஊற்றிட்டு தான் நம்ம தோசை ஃபில் ஆகும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
முறுமுறுப்பாகவும் நல்லாவே வந்திருக்கு பாருங்கள் தோசை. நல்லா முறுமுறுப்பாக இருக்குது, சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. தோசைக்கு நான் கொத்தமல்லி சட்னி தான் அரைச்சி தாளித்து வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி நான் அதுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்க போகிறேன் தொட்டுக்கிறதுக்கு. இதுதாங்க நான் இன்றைக்கி செஞ்ச இந்த தாளித்த எல்லா மாவு கலந்து தாளித்த தோசை, அதுக்கு தொட்டுக்க புதினா சட்னி. வாங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.